அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் பாகம் 50, ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 5. இந்த காணொலியில் ஒட்டகத்தை அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை மீறி அந்த ஒட்டகத்தை தீங்கிழைத்து அறுத்து கொன்றார்கள் என்பதை 7:77, 11:65, 26:157, 54:28, 91:14 ஆகிய அத்தியாயங்களில் அல்லாஹ் மிக தெளிவாக விழாவாரியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த விஷயங்கள்லேருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலும் என் சமுதாயமே உங்களுக்கு சான்றாக இதோ அல்லாஹ்வின் ஒட்டகம், அல்லாஹ்வின் பூமியில் அதை மேயுமாறு ஃப்ரீடமாக சுதந்திரமாக அதை விட்டுவிடுங்கள். அதுக்கு எந்தவித தீங்கும் நீங்கள் செய்யாதீர்கள். அப்படி நீங்கள் தீங்கிழைத்தால் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய வேதனை வந்துவிடும் என்று கூறினார்கள். அதை அவர்கள் அந்த எச்சரிக்கையை பொருட்படுத்தவே இல்லை, அல்லாஹ்வை பற்றி பயப்படவே இல்லை. அதை அவர்கள் அறுத்து கொன்று விட்டார்கள். உங்கள் வீடுகளில் 3 நாட்கள் சுகம் அனுபவியுங்கள், இது பொய்யாகாத எச்சரிக்கை என்று அவர் கூறினார். அவங்களை அடித்து அந்த ஒட்டகத்தை காலி பண்ண உடனே 3 நாளுப்பா உங்களுக்கு இனி பாக்கி இருக்கிறது 3 நாள் தான், அனுபவிச்சுக்க, அல்லாஹ்வுடைய வேதனை எப்படி வருதுன்னு பாருன்னு சொல்கிறாங்க. இதோ ஒட்டகம் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு நாள் பருகுவது அதற்குரியது, இன்னொரு நாள் உங்களுக்குரியது. அந்த கிணத்துல தண்ணி குடிப்பதை பற்றி இதெல்லாம் இதை பேசுது. அதற்கு எந்த தீங்கும் செய்யாதீர்கள். அப்படி நீங்கள் அதற்கு தீங்கிழைத்தால் அல்லாஹ்வுடைய மகத்தான வேதனை உங்களை பிடித்து கொள்ளும் என்றும் அவர் எச்சரிக்கிறார். அதை அவர்கள் மறுத்துவிட்டார்கள். இதனால் கை சேதம் அடைந்தார்கள் என்று 26வது அத்தியாயம் 155லேருந்து 157 வரலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அவர்களுக்கு சோதனையாக ஒட்டகத்தை நாம் அனுப்புவோம், எனவே அவர்களை கண்காணிப்பீராக, பொறுமையாக இருப்பீராக. தண்ணீர் அவர்களுக்கிடையே பங்கு போடப்பட வேண்டும், ஒவ்வொரு தண்ணீர் குடிக்கும் உரிமையும் பேணப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவிப்பீராக என்றும் ஸாலிஹ் நபிக்கு நாம் கூறினோம். அவர்கள் தமது சகாக்களை, தங்களுடைய கூட்டத்தார்களை அழைத்தார்கள். அவன் ஒட்டகத்தை பிடித்து கால் நரம்பை துண்டித்து விட்டான் என்று 54, 27, 28, 29 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது அல்லாஹ்வின் ஒட்டகம், அதை நீர் அருந்த சுதந்திரமாக விட்டுவிடுங்கள் என்று அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அவரை பொய்யென கருதினார்கள். அதன் கால் நரம்பை அவர்கள் துண்டித்தார்கள். அவர்களின் பாவம் காரணமாக, அவர்களின் இந்த பாவத்தின் காரணமாக அவர்களுக்கு வேதனையை இறக்கி அவர்களின் இறைவன் அவர்களை தரமட்டமாக்கினான் என்று 90.